திமுக காரங்க ஊரெல்லாம் போய் ஒரு பொய்யை சொன்னாங்க. அநேகமாக உங்ககிட்டையும் சொல்லியிருப்பாங்க, மோடி ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொன்னால் நகை விலை ஒரு லட்ச ரூபா ஆகிடும் சொன்னாங்களா? திமுக காரங்க சொன்னாங்களாம்மா? அந்த மாதிரி சொன்னாங்களா? இங்கே மட்டும் இல்லை, நான் திருவண்ணாமலையில் போட்டி போட்டேன். எந்த ஊருக்கு போனாலும் பெண்மணிகள் வந்து சொல்கிறாங்க, இப்போதான்ப்பா திமுக காரங்க வந்து சொல்லிட்டு போனாங்க, மோடி வந்தால் நகை விலை ஒரு லட்ச ரூபா ஆகிடும். இப்போ மோடி மூணாவது முறை வந்திருக்கிறார், நகை விலை நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. சாதாரணமாக குறையல, சாதாரணமாக குறையல. மத்திய அரசாங்கத்திற்கு வருகிற வரி வருவாயை விட்டு கொடுத்து பதினஞ்சு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக வரியை விட்டு கொடுத்து நாம அந்த பாரத்தை மோடி ஏற்றுக்கிட்டு நமக்கு நகை விலையை குறைச்சி கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லாரும் கல்யாணம் பண்ணணும், நகை எடுக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்குது. முன்னாடியாவது கல்யாணம் பண்ணால் அந்த பெ- பெண் குழந்தைங்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் வந்தோடனே அதையும் பிடிங்கிட்டாரு. அதனால் நம்ம ஏழை பாழைங்கள்லாம் கல்யாணம் பண்ணுறது கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த உடனேயே வரியை தள்ளுபடி செய்து நகை விலையை நமக்காக குறைத்து கொடுத்திருக்கிறார். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு அவசர வேலையாக வெளில செல்ல வேண்டியிருந்ததுனால இடையில வந்து நம்முடைய காரிய மா மாவட்ட தலைவரிடம் அனுமதி கேட்டு நான் வந்து நான் பேசிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறுபத்தி ஆறு கட்சி மாவட்டங்களிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு மாவட்டம். மற்ற அறுபத்தைந்து மாவட்டங்களும் ஸ்ட்ராங்கு தான், பட் நம்ம சென்னை கிழக்கு மாவட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங். அதற்கு அல்லும் பகலுமாக தன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நண்பர் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சாய் சத்யன் அவர்களுக்கும், எனக்கு பிறகு பேச இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி காயத்ரி தேவி அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசி சென்றிருக்கிற காயத்ரி சுரேஷ் அவர்களுக்கும், எனக்கு அடுத்து பேச இருக்கிற சௌதாமணி அவர்களுக்கும், அன்பு தம்பி எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே கூடியிருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய எனக்கு முன்னால் பேசியிருக்கிற ஒவ்வொரு மண்டல் சார்பாகவும் பேசிய மண்டல் தலைவர்கள், மண்டலுடைய பொறுப்பாளர்கள், அணிப்பிரிவு நிர்வாகிகள், இந்த மாவட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாவட்டமாக நீட்டித்து கொண்டிருப்பதற்காக உங்களுடைய ரத்தத்தையும் உழைப்பையும் வேர்வையும் கொடுத்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு காரியகர்த்தர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே கூடியிருக்கிற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இன்னொரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். திமுக வந்தார், இப்போ டிஆர் பாலு வந்தார், நீங்கள்லாம் ஓட்டு போட்டீங்க. ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாருங்களா? ஸ்டாலின் ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொன்னாரா? எல்லாருக்கும் வந்துச்சா? வரலையாக்கா உங்களுக்கு? ஐயோ, இத்தனை பேருக்கு வரலையா? என்ன இருக்கிற எல்லாருமே கை தூக்கிட்டீங்க. ஒரு நாலு பேருக்கு வந்திருக்குது. அந்த நாலு பேருக்கு நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன். பணம் வந்தது இல்லை, உங்க வீட்டில் எத்தனை பேர் உங்க வீட்டு வீட்டுக்காரர் குடிக்கிறாரு? இது நீங்க சொல்ல முடியாது, எனக்கு தெரியும். ஆனா எல்லாருமே குடிக்கிறாங்க, கரெக்டா? நீங்க தான் குடிக்கிறதுக்கு டார்கெட் வைக்கிறாங்களே. அரசு அதிகாரிகள் மீட்டிங் போட்டு என்ன பேசுறாங்க தெரியுமா? ஏன் நம்ம மாவட்டத்தில் டாஸ்மார்க் வருமானம் குறைஞ்சு போச்சு, அதை எப்படி அதிகரிக்கிறது, இன்னும் பல பேரை குடிக்க வச்சு அவனை எப்படி குடல் வந்து சாவடிக்கிறது, இதுதான் இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழக அரசு யோசித்துக் கொண்டிருக்கிறது. பெண்களை எப்படி குடிக்க வைக்கலாம், பெண் குழந்தைகளை எப்படி குடிக்க வைக்கலாம். இப்ப கள்ளச்சாராயத்துல அறுபத்தைந்து பேர் செத்து போனாங்களே கள்ளக்குறிச்சியில, ஆறு பேர் பெண்கள். பெண்களை குடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. பெண்கள் குடிச்சா என்ன ஆகும்? கருவறை பாதிக்கும். கருவில் இருக்கிற குழந்தை வரை இந்த ஸ்டாலினுடைய கோர ஆட்சி, பேய் ஆட்சி மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. நீங்க யோசிச்சு பாருங்க. நான் நாலு பேர் மட்டும் வந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஆயிரம் ரூபாய் சொன்னீங்கல்ல அக்கா, சொன்னீங்கல்ல, அந்த நாலு பேர் குடும்பத்தில் அந்த ஆயிரம் ரூபாய் எத்தனை நாள் வருது மாசத்துல? ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய். ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய் குடிக்கிறாங்க? ஒரே நாள்லையா? ஒரே நாள்ல ஆயிரம் ரூபாய் குடிக்கிறாரா? உண்மையாக சொல்றீங்க? நான் கூட ஒரு ரெண்டு நாள் வரும்னு நினைச்சேன், ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னு. ஒரே நாள் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு போய் குடிக்கிறாரோ ஃப்ரெண்ட்ஸோட. அப்போ மாசத்துல டெய்லி ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டுக்காரர் செலவு பண்றாரு. ஆனா உங்களுக்கு மாசத்துக்கு ஒரே ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து போட்டு உங்க ஓட்டை வாங்கி நம்முடைய ஆரோக்கியத்தை அழித்து, நம்முடைய குடும்பத்தை அழித்து, நம்முடைய குடும்பங்களின் கனவுகளை சிதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த மோசமான திராவிட மாடல் என்கிற பேய் ஆட்சி.
கணவர்கள் குடிக்கிறாங்க, பெண்களும் பல பேர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் கரெக்டு. குடிக்கிற ஒருத்தன் போய் கேளுங்க, குடிப்பழக்கம் இருக்கிற ஒருத்தன் போய் கேளுங்க, நீ குடிக்கிற, உன் பையன் குடிக்கலாமா? யாராவது ஒத்துப்பாங்களா? சார் நான் குடிக்கிறேன் சார், என் பையனும் டெய்லி ஃபுல்லு குடிக்கணும் சார், அதான் சார் என் லட்சியம், அவன் ஸ்கூலுக்கே போகக்கூடாது சார், கஞ்சா அடிச்சுட்டு ரோட்ல படுத்து கிடக்கணும் சார், இதான் சார் ஒரு லட்சியம்னு எந்த குடிகாரன் அப்பனாவது தமிழ்நாட்டில் சொல்லுவாரா? குடிக்கிறவனே தன்னுடைய குழந்தை, தன்னுடைய அடுத்த தலைமுறை, தன்னுடைய அடுத்த தலைமுறை இளைஞன் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பான். சரிதானே? ஆனா இன்னைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் குடிப்பழக்கம் இல்லாமல் யாராவது இருக்காங்களா? குடிப்பழக்கம் மட்டும் கிடையாது, குடிப்பழக்கம் மட்டும் கிடையாது, கஞ்சா, கள்ளச்சாராயம், போதை ஊசி. திமுக என்கிற ஒரு குடும்பம் அஞ்சு வருஷம், இது என்ன அரை மணி நேரத்துக்கு முடியாது போல இருக்கே. திமுக என்கிற ஒரு குடும்பம் அஞ்சு வருஷம் உக்காந்து சாப்பிட்டதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை ஐம்பது வருடங்கள் ஆனாலும் இந்த போதையிலிருந்து மீள முடியாது. யோசிச்சு பார்க்கணும். நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுற, உதயசூரியனுக்கு ஓட்டு போடுற, இல்லை தம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வந்து ஐநூறுரூவா கொடுத்தான் தம்பி, கை நீட்டி காசு வாங்கிட்டோம், எப்படிப்பா போடாமல் இருக்கிறதுன்னு நீங்கள் நேர்மையாக பேசுறீங்க. ஆனால் என்ன நடக்கும்? நம்முடைய அடுத்த தலைமுறை அழிந்து போயிடும். இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பையன் கஞ்சாவுக்கு அடிமை ஆயிட்டான், போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டான், போதை ஊசிக்கு அடிமை ஆயிட்டான்னு சொன்னா அடுத்த ஐம்பது வருடங்கள் ஆனாலும் அந்த பையனை மீட்க முடியுமா? திருப்பூர்ல போய் பாருங்க, போதை ஊசி அப்படியே கொத்து கொத்தா ஆயிரக்கணக்கில் ஒரு இடத்துல கொட்டி கிடக்குது. இதை மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பிஜேபி காரங்க எதுக்கு நம்ம நாங்கள் சொல்றோம், நீங்க தான் சாராயம் சாராயத்தை அனுமதிச்சாலும் மக்கள் ஓட்டு போடுறாங்க, அதனால பிஜேபியும் திமுக மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு ஆதரவாக பேசலாமா? பேச. எதுக்கு இந்த கூட்டம்? தமிழகம் முழுவதும் பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி, நரேந்திர மோடி அவர்களை நம்பி, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை நம்பி பத்து பிஷா காசு வாங்காம பன்னெண்டு சதவீதம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. காசு அந்த பக்கம் பொருளுது, இந்த பக்கம் பொருளுது, அந்த பக்கம் சாராயம், இந்த பக்கம் காசு, எல்லாத்தையும் தாண்டி நேர்மையான ஆட்சிக்காக வாக்களித்திருக்கிற பன்னெண்டு சதவீதம் மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக நாங்கள் ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு நீங்கள் தீவிரமாக ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இவர்கள் ஐந்து வருடம் சம்பாதிப்பதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை அழிந்து போகலாமா? நீங்க நினைக்கிற மாதிரி கள்ளச்சாராயம்னு பாக்கெட்டில் எனக்கு முன்னாடி பேசினவர் சொன்னார், ஸ்விக்கியில் கூட க இப்பெல்லாம் வந்து ஸ்விக்கி சொமேட்டோவெல்லாம் சாராயம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னார். அவருக்கு தெரில பாவம். எங்கள் ஊர்லெல்லாம் கள்ளச்சாராயம் ஸ்விக்கியை விட ஸ்பா ஸ்பீடாக டெலிவரி ஆகிட்டு இருக்கு. அப்பா அவர் அப்பாவே இருக்கிறார். ஆமாம், டூ வீலரில் வச்சு கட்டப்பையில் இந்த சாம்பார் பாக்கெட்டு மடிப்பாங்க பாருங்கள் ஹோட்டல்லலாம், அந்த மாதிரி மடித்து எங்கே சொல்கிறீங்களோ அங்கே எடுத்துகிட்டு வந்து டோர் டெலிவரி. இல்லை, எனக்கு ஒரு விஷயத்தில் என்னன்னு தெரியலிங்க, தமிழ்நாட்டில் ஒருத்தனாலையும் கல் இறக்க முடியல. பனைமரம் ஏறி கல் இறக்குறாங்கல்ல, ஒருத்தராலையும் இறக்க முடியல, போலீஸ் உடனே வந்துடுது. ஆனால் ஊர் பூரா கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, காவல்துறைக்கு தெரியவே இல்லைங்க. பாருங்களேன் தமிழ்நாடு காவல்துறைக்கு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, மெத்தோபேட்டமின் போதைப் பொருள் நம்ம இதெல்லாம் கேள்வியே பட்டதில்லை முன்னாடி. சினிமாவில் தான் பார்ப்போம், இப்படி இப்படி ஏடிஎம் கார்டை வச்சு டக்கு டக்குன்னு தட்டி மூக்கில் இழுப்பாங்க. இப்போ பார்த்தா நம்ம வீடுகள்லேயே இந்த சீனை பார்க்க முடியுது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. இன்றைக்கி பார்த்தா பஸ் ஸ்டாண்டில், கோய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் மூணு பேர் காலாகாலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க போதைப் பொருள் கடத்துறது. அதில் ஒருத்தர் திமுகவில் பொறுப்பில் இருக்கார், வெள்ளை சட்டை போட்டு ஸ்டாலின் ஃபோட்டோ அப்படி வச்சிருப்பார், வெள்ளை தெரியும். அவர் பஸ்ஸில் கார்லலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போதைப் பொருளை கடத்தி கடத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய போதைப் பொருள் தடுப்பு போலீசார் வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சி அவங்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு போலீஸுக்கு பாருங்க தெரியவே இல்லைங்க. ஆ பஸ்ஸில் போய் எனக்கு ஏன் டிக்கெட்டு கேட்குறேன்னு சண்டை போடுறதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்குது. பஸ்ஸில் போதைப் பொருள் கண்டுபிடிக்கிறவனை தே கண்டுபிடிக்க நேரம் இல்லை. ஒரு அம்மா என்ன பண்ணுச்சான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணிச்சான், சார் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிஜேபிக்காரன் ஒருத்தன் கொடியாத்துறான் சார் அப்படின்னுச்சான். உடனே இன்ஸ்பெக்டர் அப்படியா, நான் உடனே கிளம்பி வரேம்மா, ஜீப்பை தூக்கிட்டு குவா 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 குவான்னு வரேன், வந்து எங்கம்மா எங்கம்மா பிஜேபிக்காரன் கொடியாத்துறான் சொல்லுமா, உடனே நான் அவனை கைது செய்யணும், என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். உடனே அந்த அம்மா சொல்லுது, இல்லை சார் பக்கத்தில் கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க, அது சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்க, பிஜேபிக்காரன் கொடியேற்றுறேன்னு சொன்னாதான் நீங்கள் கிளம்பி வருவீங்க. இதை சொன்னதுக்கு தாங்க நாகூரில் என் பேரில் இதை பேசுனதுக்கு தாங்க நாகூரில் எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க. பிஜேபிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்தில் முந்நூறு பேருக்கு மேலே கேஸ் வாங்கிடுவான். நானாவது ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டேன். என் தம்பி சூரியெல்லாம் உள்ளே போயிட்டு வந்தான்.
எத்தனை நாள்? ஆறு நாள் தானா? அட்வொகேட் அவன், அதனால் ஆறு நாளில் வெளில வந்துட்டான். அதனால் தமிழக காவல்துறையினுடைய வேலை என்ன? கள்ளச்சாராயம் காய்ச்சறியா காய்ச்சிக்கோ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. போதைப் பொருள் விற்கிறியா, அதெல்லாம் சார் விற்கட்டும் சார், பாவம் சார். ஸ்கூலுக்கு ஏங்க நீங்கள் இப்போ கள்ளக்குறிச்சியில் கோர்ட்டு வாசலில் வச்சு விற்றான், போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பக்கத்தில் விற்றாங்க. மரக்காணத்தில் ஸ்டாக் இருந்ததே ஓல்டு போலீஸ் ஸ்டேஷனில் தான். என்ன ரொம்ப அப்பாவியாக இருக்கீங்க நீங்கள்? மரக்காணத்தில் இருபத்தி ரெண்டு பேர் செத்து போனான்ல, ஸ்டாக் எங்கே இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? முன்னாடி மூடப்பட்ட ஒரு காவல் நிலையம் அங்கே தான் இருந்துதான். ஒரு பத்திரிக்கை அதை வெளியே எடுத்து போட்டுச்சு. கேஸ் போடுறதுன்னா அவங்க மேலே போட்டுக்கோங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் இதை பற்றிலாம் கவலை இல்லை. அவங்களுக்கு வேலை என்ன? ட்விட்டரில் உட்காந்து பிஜேபிக்காரன் எவனா ட்விட்டு போடுறானா, பிஜேபிக்காரன் எங்கேயாவது பிஜேபி கொடி ஏற்றுறானா? ஏங்க என்னமோ அறுபது வருஷம் பாரம்பரியம், திராவிட இயக்கம், இவர் ராமசாமி யார் தெரியுமா, நீதி கட்சி தெரியுமா, பிஜேபி கொடினா என்னன்னு தெரியுமா? ஒரு கொடிக்கு அலன்றல்ல, பிஜேபி கொடியை பார்த்தா நடுங்கிறல்ல. உன்னுடைய அறுபது வருஷம் எழுபது வருஷம் இத்தனை வருஷம் நாங்க ஆட்சியில இருந்தோம்னு பீத்திக்கிறேன், நீங்கெல்லாம் பயந்து தொடர்ந்து இருக்கிறீங்கல்ல. ஒரு பிஜேபி கொடியை பார்த்தா அதாண்டா பிஜேபி காரன் கெத்து. இன்னைக்கு திமுக எதை கண்டு பயப்படும், ஸ்டாலின் எதை பார்த்து பயப்படுவாருன்னு சொன்னா, ஸ்டாலின் முன்னாடி போய் ஒரு பிஜேபி கொடியை காட்டினீங்கன்னா பயப்படுவார். நீங்க இப்ப ஸ்டாலின் வீட்டுக்கிட்ட நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்படியே போய் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுங்க, ஐயோ ஐயோ அண்ணாமலையா அப்படின்னு எந்திரிப்பார். இந்த பிஜேபி, இந்த திமுக என்கிற கோர பற்களை உடைய கொடூரமான பேய்க்கு எதிராக வால் சுழற்றி நிற்கிற ஒற்றை வீரனாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாஜக காரன் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொன்னா திமுக காரன் மக்களாகிய உங்களை மேய்ச்சிட்டு போயிடுவான். நீங்க ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் இன்றைக்கு உண்மை. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு எந்த அளவுக்கு இருக்கு நாட்டில்? நூத்தி முப்பத்தி ஒரு நாளைக்கு ஐந்து படுகொலை நடக்குது. ஒரு நாளைக்கு ஐந்து படுகொலை. எல்லா கட்சிக்காரன், எங்க கட்சிக்காரர் ஒருத்தர் வெட்டி கொல்லப்பட்டார். பகுஜன் சமாஜினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுறார் ஆம்ஸ்ட்ராங். ரகுபதி அவர் தான் சட்டத்துறை அமைச்சர். அவர் சொல்றார், சார் அந்த கொலைக்கு என்ன சார் பண்றது, முன்விரோதம் காரணமா, சட்டசபையில் வந்து பேசுறார், முன்விரோதம் காரணமா வெட்டுறாங்க சார், நாங்க என்ன சார் பண்றது? அப்ப பின் விரோதம் காரணமா வெட்டினா பரவாயில்லையா? இதுல என்ன கொடுமைன்னா, ஸ்ரீரங்கத்துல ஒரு ஸ்கூல் பாய், ஸ்கூல் பையன் இன்னொரு ஸ்கூல் பையனை போய் வெட்டுறாங்க. ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. தடுக்க போன வாத்தியார் மண்டையும் வெட்டி போட்டான். அஞ்சு தையல் அவருக்கு. இப்போ இந்த பையனுக்கும் அந்த பையனுக்கும் முன்னுரோதம் தான். அதுக்காக விட்டுறலாமா சார்? விட்டுறலாமாமா? ஸ்கூல் பையன் கத்தி எடுத்துட்டு போய் இன்னொரு பையனை வெட்டுறான், விட்டுறலாமா? இங்கு தமிழகத்தில் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல கருவில் இருக்கிற குழந்தை வரை பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த பத்து வருடங்கள்ல நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில விவசாயிகளுக்கு அக்கௌண்ட்ல பணம் போடுறார், பெண்களுக்கு கேஸ்ல இருந்து பாத்ரூம் கட்டி கொடுக்கிற திட்டத்திலிருந்து எவ்வளவோ திட்டங்களை சென்று இருக்கிறார். நரேந்திர மோடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம பாரதத்தினுடைய மூன்றாவது முறை பிரதமராக இருக்கிற உலகத்தினுடைய உன்னதமான ஒரு தலைவர். அவர் போய் உலக மாநாடுகள்லாம் கலந்துக்கும் போது அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு. அவர் பிஸியாக மற்ற பிரதமருக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். அப்படி லைட்டாக கூப்பிட்றாரு ஒருத்தர். திரும்பி பார்க்குறாரு, யாரு? அமெரிக்காவுடைய அதிபர். வணக்கம் வணக்கம் சார், உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து. யாரு? அமெரிக்காவுடைய அதிபர் மோடிக்கிட்ட. அந்த பக்கம் நம்ம அடக்கி ஆட்சி பண்ணாம பாருங்க இரநூறு வருஷம் லண்டனு, அந்த லண்டனுடைய பிரதமர் சார் ஜி வணக்கம். இப்படி உலகத்தினுடைய உன்னத தலைவனாக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முதல்ல ஆட்சியை பிடிக்கும் பொழுது அந்த மனுஷன் எதை பத்தி யோசிச்சார் தெரியுமா? இன்றைக்கு உலகளாவிய சாதனைகளை அந்த மனிதன் செய்திருக்கிறான். ஆனா முதல்ல அந்த மனிதன் யோசிச்சது என்ன தெரியுமா? என்னுடைய நாட்டினுடைய தாய்மார்கள் பாத்ரூம் இல்லைன்றதற்காக அவருடைய தன்மானம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அனைத்து வீடுகளிலும் பாத்ரூம் கட்டணும்னு சொல்லி அந்த மனிதன் யோசிச்சார். இன்னைக்கு எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கு. கருவில் இருக்கிற குழந்தை கூட, கருவில் இருக்கிற குழந்தைக்கு ஊட்டச்சத்து கிடைக்க மாட்டேங்குது. நரேந்திர மோடி அவர்கள் கர்ப்பஸ்திரிகளோட அக்கௌண்ட்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் போடுறார். கருவில் இருக்கிற குழந்தை வரை நரேந்திர மோடி அவர்களுடைய அக்கறை நீண்டு கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்ல பாருங்க, இந்த பட்ஜெட்ல டிவியில பேசுறான் சார், பட்ஜெட் கொடுத்தா என்ன சார் பண்ணணும், பட்ஜெட்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். கண்ட்ரோல் ஃபைண்ட் போட்டு தமிழ்நாடு இருக்கான்னு பார்க்கறான் சார். அட பாவிடா, இதுல உத்தரப்பிரதேசன்ற வார்த்தை இல்லை, குஜராத்துங்கிற வார்த்தை இல்லை. இப்ப சென்னையிலேருந்து சேலத்துக்கு எட்டு வழிச்சாலை, அதுக்கு இத்தனை கோடி ஒதுக்குறோன்னு போடுறாங்கன்னு வைங்க, அதுல தமிழ்நாடுங்கிற வார்த்தை வருமா? சென்னைங்கிற வார்த்தை வந்து அது தமிழ்நாடு தானே. அந்த அளவு கூட புரியல உங்களுக்கு. இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் சொல்றேன், இளைஞர்களுக்கு இப்போ வந்து இந்த ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட டேக்ஸை குறைச்சி, இதெல்லாம் இந்த மாதிரி காமன் மீட்டிங்கில் பேசினா புரியாது. நீங்கள் நம்முடைய கட்சி தொண்டர்கள் இளைஞர்களை அணுகி முக்கியமாக எம்எஸ்எம்இக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் செய்யணும். இங்கே காமனாக மக்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், முன்னாடிலாம் தொழிலதிபர்களோட பசங்க மட்டும்தான் தொழிலதிபர்களாக மாற முடியும், கரெக்டா? நம்ம பசங்களுக்கு என்னம்மா வேலைக்கு போகலாம், அவ்வளோதான்.
ஒரு மாச சம்பளத்துக்கு எங்கேயாவது வேலைக்கு போகலாம். நல்லா படித்தா கவர்மெண்ட் சம்பளம், இல்லைன்னா பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போகலாம். யாரெல்லாம் தொழில் அதிபர்களாக இருப்பாங்க? யாரெல்லாம் தொழில் முதலாளிகளாக இருப்பாங்க? தொழிலதிபர்களோட பசங்க தொழிலதிபர்களாக இருப்பாங்க. இன்றைக்கு ஒரு லட்சம் ஸ்டார்ட் அப் இந்தியாவில் தொடங்கப்பட்டிருக்கிறது. சாதாரண ஏழை குடும்பத்தை சார்ந்த, சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தொழில் அதிபர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார். நீங்க உங்க வீட்டு பையனும் எங்க வீட்டு பையனும் சாதாரணமாக ஒரு தொழில் தொடங்கி மிகப்பெரிய ஒரு முதலாளியாக மாற முடியும். அந்த சாதனையை இந்த பட்ஜெட் நமக்கு செய்திருக்கிறது. இந்த விஷயங்களை நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அடுத்த தலைமுறை வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இதுக்கு மேல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. திமுகவுக்கு நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் உங்க வீட்டில் இருக்கிற பையனுக்கும் இளைஞனுக்கும் பொண்ணுக்கும் நீங்க வைக்கிற சூனியம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் பாராட்டுகிற விதத்தில் இந்த தேசம் உலகத்தினுடைய முதல் பொருளாதார தேசமாக மாறுவதற்கான மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இந்த பட்ஜெட் இருந்து கொண்டிருக்கிறது. வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.